Boys next world episode 9. இதுக்கு முன்னாடி இருக்க எபிசோட்ஸ் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துருங்க, அப்போ தான் ஸ்டோரி புரியும். ஸோ இப்போ நம்ம எபிசோட்குள்ளே போகலாம். சரி நான் கிளம்புறேன்னு சொல்லி பூ போக, இந்தா உன் புக்கு பேகு எல்லாமே இருக்குது, வா நான் உன்னை கிளாஸ் வரைக்கும் ட்ரா பண்ணிட்டு தான் போவேன்னு சொல்லி சீர் சொல்கிறான். அதெல்லாம் ஒன்றும் வேணாம், இங்கேயே விட்டுட்டீங்களே நான் போய்க்கிறேன், கண்டிப்பாக நான் ஸ்கிப் பண்ணாமல் போவேன். அது மட்டும் இல்லாமல் நீங்களும் எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருக்கீங்க, முதல்ல கிளம்புங்க கிளாஸ்க்குன்னு சொல்ல, நான் போகிறதுக்கு முன்னாடி உன்னை விட்டுட்டு போகிறேனேன்னு சொல்ல, ப்ளீஸ் ஏறு, என்ன பிரச்சனை உங்களுக்கு, நான் தான் இவ்வளோ தூரம் வந்துட்டேன்ல, நான் போயிடுவேன்னு சொல்ல, சரி ஓகே அப்போ பத்திரமா இரு சரியா, கிளாஸ் முடிஞ்சோன்னே எனக்கு இன்ஃபார்ம் பண்ணு, நானே வந்து உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்ல, சரி சரி எல்லாமே எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன், கண்டிப்பாக பி சரி என்ன சொன்னாலும் அது எல்லாத்தையுமே இந்த நோம்பு கேட்பான்னு சொல்ல, அவன் கண்ணத்தில் க்யூட்டாக அப்படியே சிறு ஒரு கிஸ் பண்ணுறான். அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்க, சரி ஓகே பாய்ன்னு சொல்லிட்டு வேகமாக அந்த பக்கம் அப்படியே போயிட்டான். அப்படியே யோசிச்சுக்கிட்டே நின்றுட்டு இருக்கான். அங்கே நம்ம பூ அப்படியே திரும்பி பார்த்தா அங்கே அஷி வந்து நிற்கிறான். டே எரும மாடே இங்கே என்னடா பண்ணுறேன்னு சொல்ல, டே டே உன்கிட்ட நான் ஒன்று கேட்கணும், அதுக்காக தான் வந்தேன், வாடா எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ணுன்னு சொல்ல, என்னடா சொல்கிற அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க, ஒரு கஃபே மாதிரி இருக்கா, அங்கே இழுத்துட்டு போயிட்டு இருக்கான். ஸோ அவங்க யூனிவர்சிட்டிலே இருக்கும் போல, எங்கடா என்ன கூட்டிகிட்டு போற, விட்றா விட்றான்னு சொல்லி பூ கத்திட்டே இருக்கான். எனக்கு கிளாஸ் இருக்குன்னு சொல்ல, எனக்கு தெரியும் உனக்கு கிளாஸ் இருக்குன்னு, நீ ஒருத்தர் எனக்காக மீட் பண்ணணும்னு சொல்ல, யாரடா மீட் பண்ணும், அது அது வந்து யாருன்னா உள்ள இருக்காங்கடா, அந்த பொண்ணு ரொம்ப பாவம்டா, அந்த பொண்ணை மீட் பண்றான்னு சொல்ல, அடப்பாவி மறுபடியும் ஏதோ ஒரு பொண்ணு கூட இருக்கியா, இரு வரேன் அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் போக, டே டே நீ நினைக்கிற மாதிரி இல்லை, இந்த பொண்ணு கூடலாம் நான் இல்லடா, இந்த பொண்ணு ரொம்ப பாவம்டா, அவ உன்கிட்ட பேசணும்னு சொல்றா, ப்ளீஸ் நான் சொல்றதை கேளு, அவகிட்ட போய் நீ பேசு, அந்த பொண்ணு ரொம்ப பாவமா இருக்கு தெரியுமா, அவ என் முன்னாடி அழுது அழுது கேட்டா, அவங்ககிட்ட பேசணும்னு சொல்லியிருக்கா, அவகிட்ட கொஞ்சம் பேசுடா, அவ ஃபேமிலியில ஃபோர்ஸ் பண்ணி ஒன்று ஒன்று பண்ண சொல்றாங்களா, பட் அவ வேணும்னு அந்த மாதிரி எதுவும் பண்ணலையா, உன்கிட்ட பேசணும், பேசினா நீ எல்லாத்தையும் புரிஞ்சுப்பேன்னு அவ சொல்றா, ப்ளீஸ் எனக்காக, அந்த பொண்ணை பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு, எனக்காக போய் மீட் பண்ணுன்னு சொல்ல, டே யாரா அந்த பொண்ணு, நீ உள்ள போய் பாடுறா, கண்டிப்பா தெரியும் உனக்கு அப்படின்னு சொல்ல, யாருன்னு சொல்லுன்னு சொல்ல, நீ உள்ள வந்தா உனக்கு தெரியும், ப்ளீஸ் எனக்காக நீ வாடா, உன்னை தனியாக பார்க்கவே அவனால் முடியல, இப்போ தான் டைம் கிடச்சிருக்கு, உனக்காக வெயிட் பண்ணிருக்கா வான்னு சொல்லி பிடிச்சி உள்ளே தள்ளிட்டு போகிறான் ஆஷி. இது எல்லாத்தையும் ஜின் அங்கே நின்று பார்க்க ஜின்னுக்கு ஏதோ பிரச்சனை பண்ணுறாங்கிறது புரியுது. வேகமாக மொபைல் எடுக்கிறான். மேபி இவன் யாருக்கு கால் பண்ணான்னு காட்டல, கண்டிப்பாக சிறுக்காக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கால் பண்ணிட்டு அப்படியே ஃபோனை காதில் வைக்கிறான். டேய் ஏன்டா என்னை தள்ளுற, விடு விடுன்னு சொல்லி கத்திக்கிட்டே அப்படியே பூ வந்துட்டே இருக்க, என்னடா உனக்கு பிரச்சனை, கிளாஸை ஸ்கிப் பண்ண முடியாதுடா, வாடா போகலாம் அப்படின்னு சொல்லி பூ கத்திட்டே இருக்கான். ஏ அங்கே பாரு ஃபைனலி அந்த பொண்ணு வந்துட்டான்னு சொல்ல, அந்த லுப்ரா அங்கே வந்து நிற்கிறா. அதை பார்த்துனே கடுப்பாக இருக்கு. ஏய் எதுக்குடா இந்த பொண்ணு நான் மீட் பண்ணணும்னு சொன்னேன்னு சொல்ல, நான் சொன்னேன்ல அந்த பாவமான பொண்ணு அது இந்த பொண்ணு தானே சொல்ல, லூசா சிரோட ஃபியான்சே இவ இவளை பத்தா பேசிட்டு இருந்தேன்னு சொல்ல, டேய் நீ நினைக்கிற மாதிரி இல்லடா, அந்த பொண்ணை பற்றி நீ தான் புரிஞ்சுக்கல, அந்த பொண்ணோட ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாரும் சேர்ந்து என்கேஜ்மெண்ட் பண்ணிட்டு தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க, அந்த பொண்ணு ஃபோர்ஸ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்க சொல்லியிருக்காங்க, அவங்க கிட்ட பேசணுமா, அவ உன்னோட ரிலேஷன்ஷிப்ல கண்டிப்பாக ஒரு வில்லி மாதிரிலாம் வந்து நிற்க மாட்டா, ரெண்டு பேரும் பேசுனீங்கன்னா பிரச்சனை சரியாயிரும், ஹாப்பி எண்டிங்ல முடிஞ்சிரும், அதுக்காக தான் கூட்டிட்டு வந்து நான் ஆசி சொல்ல, உனக்கு இப்போ என்ன பிரச்சனை, எதுக்கு என்கிட்ட பேசணுங்கிற மாதிரி பூ கேட்க, என்ன சொல்லணுமோ சொல்லிட்டு போ அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை பார்த்துட்டே நிற்க, அது பூ கொஞ்சம் அமைதியாக பேசுடான்னு சொல்ல, இங்கே பாரு நீ வாயை மூடிட்டு இரு, இது மட்டும் தெரிஞ்சது ஜின்னுக்கு செம்ம டென்ஷன் ஆயிடும்னு சொல்ல, நான் உன்கிட்ட பேசணும், ஒரு பையனை உன் பின்னாடியே சுத்த வச்சு அதை இவ்வளோ ஹேண்டில் பண்ணியிருக்க பாத்தியா, நீ பெரிய ஆள் தான்னு சொல்ல, நீ என்ன லூசாட்ட பேசுற, என்ன எனக்கு தெரியாதா, சிறு அம்மா எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டாங்க, நீ தான் அவனை உன் பின்னாடி சுத்த வச்சிருக்க, இத்தனை வருஷமா அவனை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்திருக்கான் தெரியுமான்னு சொல்ல, ஈ லூசான்னு சொல்ல, இப்போ தாண்டா எனக்கு புரியுது, பாவமா மூஞ்சியை வச்சுட்டு எப்படியாவது சிறை கரெக்ட் பண்றதுக்காக இந்த மாதிரி லூசுத்தனமா ஒன்று ஒன்று பண்ணிட்டு இருக்க, சரியான பைத்தியம் நீ, பார்க்கறதுக்கு இன்னசென்டா இருந்தாலும் எவில் மாதிரி பிஹேவ் பண்றேன்னு சொல்லி அவ பாட்டுக்கு கத்திட்டே இருக்கா. உன்னோட காண்டோலையே அவனும் வரணும்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒரே காண்டோலையே இருக்கீங்க. டேய் இதெல்லாம் நம்பவே முடியலடா, எப்படா சிறு இப்படி கரெக்ட் பண்ணேன்னு சொல்ல, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை, நான் உண்மை தானே சொல்லிட்டு இருக்கேன், உனக்கு புரியலையா, இத்தனை நாளா சிறு எனக்குன்னு நினைச்சிட்டு இருந்தேன், அதில் பத்தி உனக்கு தெரியுமா, நான் அப்ராட் போனப்பயே எங்கள் ரெண்டு பேருக்கு என்கேஜ்மெண்ட் முடிஞ்சுது, நான் வந்ததுக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தோம், ஆனால் நீ ஈஸியாக சிறையை கிட்டேருந்து பிரிக்கிறதுக்கு பார்க்குற, சிறு இந்த மாதிரி மாறினதுக்கு காரணம் நீ தாண்டா, நீ தான் அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே இருக்கா. ஆனால் ஒன்று, அடுத்தவங்க ஆசைப்பட்டவங்கள, அதாவது இன்னொருத்தரோட லவ்வரை இப்படி திருடுறியே, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையான்னு சொல்ல, இதெல்லாம் கேட்கும்போது செம்ம டென்ஷனாக இருக்கா ஆசிக்கு. ஏன்னா இந்த பொண்ணு சொன்னது ஒன்று பேசுனது ஒன்றா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கு. பூ சொல்கிறான், நீ என்ன பேசுறேன்னு எனக்கு புரியல, நானும் சிறு மீட் பண்ணி ஜஸ்ட் இப்போ 1 இயர் தான் ஆச்சு, உங்கள் ரெண்டு பேருக்கு என்கேஜ்மெண்ட் ஆன மேட்ரு கூட எனக்கு தெரியாது, அது மட்டும் இல்லாமல் நீ எல்லாத்தையுமே இமேஜின் பண்ணிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன்னு சொல்ல, கணத்துல பலான்னு ஒரு அரை அரைஞ்சிட்டா. அப்படியே ஆசிக்கு செம்ம டென்ஷனாக இருக்கு. பார்த்துக்கிட்டே நிற்க, உனக்கு திருப்தியா, அடிச்சிட்டீல போ அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் இல்லை இன்னொரு அடி அடிப்பேன்னு சொல்லி கையை தூக்குறா. அப்படியே பூ கையை பிடிச்சிட்டான். ஏய் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்க, நான் உன்கிட்ட ஒன்று பேசணும், நீ என்கிட்ட பேச வந்ததை பேசியாச்சு, ஸோ இதுக்கப்புறம் நான் உன்கிட்ட சொல்றதை மட்டும் கேட்டுக்கோ, உனக்கு சிறை பிடிச்சிருக்குன்னா சிறுகிட்ட போய் பேசு, ஸோ சிறு உன்னை லவ் பண்ணா நீ எதுக்கு இப்படி வரப்போற, சிறு உன்னை லவ் பண்ணாதனால தானே இந்த மாதிரி வந்துட்டு இருக்க, அடுத்தவங்க கிட்ட இப்படி பேசுறதை நிறுத்து, என் ஃப்ரெண்டை ஏமாத்தி இந்த மாதிரி என்னை கூட்டிட்டு வந்த பாத்தியா, அதை முதல்ல நிறுத்து, உன்னை பத்தி இப்பதான் தெரியுது, இவ்வளோ பெரிய பேக்ரவுண்ட்ல இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு பொண்ணு ஒரு பையன் பின்னாடியே லோ லோன்னு அலையிறது யாருக்குமே பிடிக்காது, எனக்கும் பிடிக்காதுன்னு சொல்ல, என்ன தைரியம் தான் என்னை பத்தி இப்படி பேசுவேன்னு சொல்லி அடிக்கிறதுக்காக போறா. அங்கிருந்து வேகமா சிறு வந்து டக்குன்னு கையை பிடிக்க, ஏய் சிர் நீ நீ அப்படின்னு சொல்லி அப்படியே லுக்ரா பார்த்துக்கிட்டே நிக்கிறா. ஆமா நான் தான் வந்துட்டேன், இப்போ எதுக்கு தேவையில்லாம நீ வந்திருக்க, இங்க பாரு உனக்கு என்கேஜ்மெண்ட் நடந்ததுங்கிறதே எனக்கு தெரியாது, நீ நான் உன்னை லவ் பண்ணவே இல்லைங்கிறது தெரிஞ்சுட்டு தான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க, இதோட நிறுத்திக்கோன்னு சொல்ல, சார் ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ சார், உனக்கு தெரியல, நான் சொல்றதை முதல்ல நீ கேளு, எல்லாமே புரியும் அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சிட்டு கெஞ்சிட்டு இருக்கா. ப்ளீஸ் புரிஞ்சுக்கன்னு சொல்ல, என் கையை விடு கையை விடுன்னு சொல்லி சிறு கத்திட்டே இருக்கான். இதுக்கப்புறம் பூகிட்ட ஏதாவது பிரச்சனை பண்ண அவ்வளோதான், நான் சொல்றதை கேட்டுக்கோ, இதுக்கப்புறம் நான் உன்கிட்ட வார்னிங்லாம் பண்ணிட்டு இருக்க மாட்டேன் அவ்வளோதான்னு சொல்லிட்டு பூவோட பக்கத்தை போய் கண்ணத்தை அப்படியே தொட்டு பார்க்குறான். நீ ஓகேவா பூ அப்படின்னு சொல்லி கேட்க, நான் ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி அமைதியாக அப்படியே பூ நின்றுட்டு இருக்கான். அசியா ஒரு முறை முறைச்சு சிறு பார்க்க, ஐயோ மாட்டினேங்கிற மாதிரி அசியா அப்படியே குனிஞ்சு நிற்கிறான்.
அப்படியே டென்ஷனாக இருக்கு சிருக்கு. முறைச்சிக்கிட்டே இருக்கான் ஆசியை பார்த்து. வா போலான்னு சொல்லி பூ கூட்டிட்டு அந்த பக்கம் போக, ஐயையோ நான் மாட்டேனே, இப்போ எனக்கு தான் பிரச்சனை, டீக்கு தெரிஞ்சது என்னை உயிரோட விட மாட்டாளே, ச்சே இந்த மாதிரி மாட்டிக்கிட்டேனேன்னு சொல்லி செம்ம டென்ஷனாக ஆசி ஒரு பக்கம் கத்திட்டு இருக்கா. அந்த லுக்டா அப்படியே முறைச்சிக்கிட்டே நின்றுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டான் பூ. பூவை உட்கார வச்சுட்டு நீ ஓகே தானேன்னு சொல்லி கேட்க, நான் நல்லா தான் இருக்கேன், ஒரு ப்ராப்ளம் இல்லை, இங்கே பாருங்க என்னை பாருங்க, நான் நல்லா தான் இருக்கேன், நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்கிற மாதிரி பூ சொல்ல கணத்தை பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறான். இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, சீக்கிரம் சரியாயிரும்னு சொல்ல, உனக்கு அடிபட்டதுக்கு காரணம் நான் தானே, I am sorry பூ, நான் வேணும்னு பண்ணலைன்னு சொல்ல, நீங்கள் எதுக்கு மன்னிப்பு கேட்குறீங்க, உங்கள் மேலே எந்த தப்பும் கிடையாது, நீங்களா என்னை அடிச்சிங்க, நீங்கள் என்னை பிடிச்சி தள்ளி விட்டீங்களா, நீங்கள் என்னை இன்சல்ட் பண்ணீங்களா, அப்படி இல்லாதப்ப நீங்கள் எதுக்கு என்னை இப்படி ஃபீல் பண்ணுறீங்க, அந்த பொண்ணு அந்த மாதிரி பண்ணதுக்கு நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்னு சொல்ல, இங்கே பாரு பூ, நான் சொல்கிறத முதல்ல நீ கேளு, நான் உன்கிட்ட சொல்கிறேன்னு கையை பிடிச்சிட்டு ஃபீல் பண்ணுறான். இதுக்கப்புறம் இந்த மாதிரி கண்டிப்பாக நடக்கவே நடக்காது, அந்த பொண்ணு எனக்கு எப்பயுமே பிடிக்காது, நான் எப்பயுமே உன்னை சீட் பண்ணணும்னு நினச்சதும் கிடையாது, அந்த பொண்ணுக்கிட்ட நான் ஆல்ரெடி பேசிட்டேன், நீ இதுக்கப்புறம் இதை பற்றி யோசிக்காத கவலைப்படாதன்னு சொல்ல, எனக்கு உங்களை பற்றி தெரியும், நான் உங்களை ரொம்ப நம்புவேன் அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி அப்படியே ஃபீல் பண்ணி பார்த்துட்டே இருக்கான். இதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த பொண்ணுகிட்ட பேசிட்டீங்களான்னு சொல்ல, நான் இப்போ தான் அவகிட்ட பேசினேன், அவளை எனக்கு பிடிக்காதுன்னு ஃபுல்லாக சொல்லிட்டேன், அவள் அதை பற்றி கேட்கவும் இல்லை, ஸோ அந்த என்கேஜ்மெண்ட் நடந்ததை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது, எப்படியும் எங்கள் ரெண்டு பேருக்கும் கண்டிப்பாக கல்யாணம் எல்லாம் நடக்காதுன்னு சொல்ல, அவள் என்ன சொன்னா அப்படின்னு சொல்லி பூ கேட்க, அவள் எதை ஏதோ கத்திட்டு தான் இருந்தா, பட் அவள் என்ன தான் கத்தினாலும் அதை பற்றி நான் கேட்கவே இல்லைன்னு சொல்ல, சரி ஓகே இப்போ தான் எனக்கு புரியுது நீங்கள் ஏன் வித்தியாசமாக நடந்துக்கிட்டீங்கன்னு, எனக்கு ஒன்று நினச்சி உன் சேஃப்டியை நினச்சி கவலையாக இருந்தது அதனால தான் அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்க நீங்கள் என்னை பற்றி எதுவுமே ஃபீல் பண்ண வேணாம், நான் ஒரு பையன், என்னை பார்த்துக்க எனக்கு தெரியும் தெரியுமா, நீங்கள் எதை பற்றி யோசிக்கவே வேணாம் சரியா, அது மட்டும் இல்லாமல் ஒரே ஒரு அடி தானே அடித்தா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை விடுங்க நான் பார்த்துக்கிறேன், இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலான்னு இருக்கீங்கன்னு சொல்லி சிற பார்த்து கேட்க, எனக்கு தெரியல, பட் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன், கண்டிப்பாக அவளை நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், எப்பயுமே பண்ணிக்க மாட்டேன், என்ன நீ நம்பலாம் அப்படின்னு சொல்ல அப்படியே அமைதியாக பூ பார்த்துட்டே இருக்கான். நான் சொல்கிறது உனக்கு புரியுதுல்ல, எனக்கு நீ மட்டும்தான், என்னோட சாய்ஸில் நான் கிளியராக இருக்கேன், நீ என் கூட தான் இருப்ப, நான் எப்பயுமே உன் கூட மட்டும்தான் இருப்பேன், ரொம்ப நாளாகவே இது இருக்குது, ஸோ என்னோட லைஃப்பில் என்னோட இம்பார்ட்டன்ட் பர்சன்னா அது நீ மட்டும்தான்னு சொல்லி பூவை பார்த்துட்டே இருக்க, பூ அப்படியே சிறா ஹக் பண்ணிக்கிறான். ரெண்டு பேரும் ஹக்கி மூமெண்ட்டு அப்படியே ஒரு பக்கம் எமோஷ்னலாக போயிட்டே இருக்க, எனக்கு தெரியும் நான் உங்களை நம்புகிறேன், எப்பயுமே நம்புவேன்னு சொல்லி பூ அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் பார்த்தா கீழே ரிசப்ஷனில் சாப்பாடு எடுக்கலான்னு சொல்லி பூ வர அங்கே ஜோன் வரான். ஜோன் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்க, நான் அண்ணனை பார்க்க தான் வந்தேன், அவனுக்கு இதை அப்பா கொடுக்க சொன்னாங்க, ஸோ அதனால வந்தேன்னு சொல்ல, அச்சோ ஃபோன் பண்ணிட்டு வந்திருக்கிறாள், இன்னைக்கு ப்ரொஃபஸரை பார்க்கறதுக்காக ஒரு மீட்டிங் இருக்குன்னு சொல்லி போயிட்டாங்களே, ஈவினிங் தான் வருவாங்கன்னு சொல்ல, ஓ அப்படியா, சரி ஓகே, அதனால என்ன, அப்பா இந்த ப்ரெசண்ட்டை கொடுக்க சொன்னாங்க, ஸோ பார்க்க முடியல, பரவாயில்ல விடு, அவனோட ரூமில் இதை வச்சிடுறியா அப்படின்னு சொல்லி கேட்க, ஓ சரி நான் வச்சிடுறேன், எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நீ இதை வச்சிருன்னு சொல்லி பூ கையில் கொடுக்க, சரி உங்களுக்கு சிரோட பாஸ்வேர்டு தெரியுமான்னு சொல்லி கேட்க, தெரியுமே அப்படின்னு சொல்லி ஜோன் சொல்கிறான். என்னதுன்னு சொல்லி கேட்க, ஏய் என்ன உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்ல, எனக்கு தெரியாதே என்ன பாஸ்வேர்டு அப்படின்னு சொல்லி கேட்க, ஏய் உனக்கு அது தெரியும், உனக்கு தெரிஞ்ச பாஸ்வேர்டு தான், நீ பிறந்த டேட்டு தான் அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க, என்னதுங்கிற மாதிரி பூ அப்படி யோசிச்சுட்டே இருக்கான். ஏன் பர்த்டே டேட்டாங்கிற மாதிரி திங்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவன் பர்த்டே டேட்டை போய் போடுறான். ரூம் ஓப்பன் ஆயிடுச்சு. ஹா, அவன் சொன்னது உண்மைதான், என்னோட பர்த்டே தான் பேசிட்டு வச்சிருக்காங்களா பாஸ்வேர்டுக்கு அப்படிங்கிற மாதிரி நம்பவே முடியலன்னு சொல்லி அப்படியே ரூம்குள்ளே வரான். அந்த வீட்டுக்குள்ளே வந்தோடனே அவனுக்கு எல்லாமே வித்தியாசமா இருக்க மாதிரி இருக்கு. வாவ், 4 ஸ்க்ரீன் வச்சிருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி அங்கே இருக்க கம்ப்யூட்டர்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு ஷாக்காக இருக்கு. ரூமே ரொம்ப வித்தியாசமா இருக்க மாதிரி இருக்கு. வாவ், இந்த ரூமே ரொம்ப வித்தியாசமாக தான் இருக்கு, எவ்வளோ வச்சிருக்காங்க அப்பா அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் போய் இந்த டேபிளில் எங்கள் அப்பா கொடுத்த கிஃப்ட் அங்கே வச்சுட்டு அப்படியே செல்ஃபி எடுத்துட்டான். இந்த செல்ஃபி எடுத்து எப்படியாவது காட்டணும்னு நினைப்பான் போல இருக்கு. ஸோ சிரோட ரூமே ரொம்ப வித்தியாசமாக எப்பயுமே பிளாக்காகவே இருக்கு. ஸோ ஃபோட்டோலாம் எடுத்துட்டு போகலான்னு சொல்லி அந்த பக்கம் போக அங்கே ஒரு இயர் புக் மாதிரி ஒன்று இருக்குது, அந்த டைரி மாதிரி இருக்குது. டைரியை பார்த்தோன்னே அவனுக்கு ஷாக்காக இருக்குது. ஓ, இது என்ன டைரின்னு சொல்லி கையில் எடுத்து பார்க்குறான். ஆக்சுவலி இந்த டைரியை பார்த்தோன்னே இது எப்படி என்னோட வருஷத்துக்கான இயர் புக்காக இருக்குன்னு சொல்லி அப்படியே அதில் பார்த்தா மேலே ஏதோ ஃபோட்டோஸ் மாதிரி இருக்குது. என்னன்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா அங்கே இருக்கிறது எல்லாமே நம்ம பூவோட ஃபோட்டோஸ் தான். அவன் ஸ்கூல் படிக்கும்போது எடுத்த ஃபோட்டோஸாக இருக்குது. என்னது என்னோட ஃபோட்டோ மாதிரி இருக்கேன்னு சொல்லி பார்த்துட்டே இருக்க அப்போதான் அவனுக்கு ஒரு மாதிரி இருக்கு. சிறுக்கு இந்த உலகத்தில் என்ன தெரியாதுன்னு சொன்னாங்க, பட் இந்த ஃபோட்டோலாம் எப்படி அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு சொன்னது, நீ ஏன் இப்படி பண்ணேன்னு எனக்கு தெரியும், இத்தனை வருஷமா உன்னை ஃபாலோ பண்ணிட்டே இருந்தான்ல சார், அதுக்கப்புறம் தான் உன்னை கரெக்ட் பண்ணிட்டான்னு சொல்ல, நீங்கள் என்ன பேசுறீங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லைன்னு இவன் அந்த பொண்ணுகிட்ட கத்துனது எல்லாமே ஞாபகம் வருது. அதுக்கப்புறம் அந்த டைரி ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ள நிறைய ஃபோட்டோஸ் இருக்குது, ஒரு ஸ்டிக்கி நோட்லாம் இருக்குது, அதில் தேங்க்யூன்னு எழுதியிருக்கு. அதுக்கப்புறம் சாரி ஃபார் லையிங்னு சொல்லி ஒரு ஃபோட்டோக்கு பின்னாடி எழுதியிருக்கு. அங்கே ஃபோட்டோஸ் எல்லாமே பார்த்தா இவன் ஸ்கூல் படிக்கும்போது எடுத்த ஃபோட்டோஸ் ஒன்று ஒன்று அங்கே அப்படியே இருக்குது. ஸோ அந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் பார்க்கும்போது இவனுக்கு அப்படியே டென்ஷனாக இருக்குது. என்னை சுற்றி என்ன நடக்குது ஒன்றும் புரியலையே, அப்போ இத்தனை வருஷமா என்னை பார்த்து பார்த்து என் பின்னாடி வந்துட்டே இருந்தது சிரா அப்படிங்கிற மாதிரி ஷாக்காக இருக்குது இவனுக்கு. என்ன பேசுறதுன்னு ஒன்றும் புரியவே இல்லை, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்க அந்த பொண்ணு சொன்னது எல்லாமே காதுக்குள்ளே வருது. உன்னோட ரூமில், அதாவது உன்னோட காண்டோலேயே இருக்கணும்னு சொல்லி தான் அதே காண்டோக்கு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னது. ஸோ அப்போ அந்த உலகத்துலேருந்து வந்தது இல்லையா, அந்த உலகம் இந்த உலகம் எல்லாமே பொய்யா, பேரலல் வேர்ல்டு என்கிட்ட சொன்னதெல்லாம் பொய்யாங்கிற மாதிரி பூ அப்படியே ஏதோ திங்க் பண்ணிட்டே இருக்கான். அப்புறம் சிர்விம் 2 பேர் வந்துட்டே இருக்காங்க. எதுக்குடா என் பின்னாடியே வர, ஒன்றும் இல்லை அசைன்மெண்ட் எடுக்க தான் வந்தேன்னு விம்மு சொல்கிறான். கண்டிப்பாக வந்தே ஆகணுமான்னு சொல்ல, ஆமாம் எனக்கு எஸ்யூ ரூமுக்கு போகிறதுக்கு பிடிக்கல, அதனால தான் உன் கூட வந்தேன்னு சொல்ல, ஏன்டா அங்கே போகிறத அவாய்ட் பண்ணுறேன்னு சொல்லி கேட்க, அது ஒன்றும் இல்லை, நான் எதையும் அவாய்ட் பண்ணல, பட் எனக்கு அங்கே போக வேணான்னு தோணுச்சு, அதனால நான் போகலை, அதனால தான் உன் பின்னாடியே வரேன் அப்படின்னு சொல்லி ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டே இருக்கா விம்மு. சரி ஓகேன்னு பாஸ்வேர்டு ஓப்பன் பண்ணிட்டு 2 பேரும் உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனையும் அப்படியே வித்தியாசமாக இருக்குது ரூமே. ஸோ போதுமாடா என்னை பற்றி பேசினதெல்லாம் போதும், உன்னை பற்றி கேட்குறேன், நீ சந்தோஷமா இருக்கியா இல்லையா அப்படிங்கிற மாதிரி விம்மு கேட்டுட்டு வந்துட்டே இருக்கான். பூகிட்ட எப்போதான் உண்மையை சொல்ல போற, எப்போ உண்மை சொல்ல போறியோ தெரியல, ஒரு 4-5 வருஷமா அவனை ஃபாலோ பண்ணிட்டே இருக்கீல, எப்பதான் உண்மை வெளியே வரும்னு சொல்ல அவன் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கான். ஏ விம் அப்படின்னு சொல்லி அங்க அப்படியே சிறு கத்துறான். என்னடா அப்படின்னு சொல்லி அவன் கேட்க அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கான். நீ நீ ஏன்டா உன் மூஞ்சி ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்ல அங்கே இருக்க டைரியை பார்த்துட்டு அப்படியே ஷாக்காக இருக்கு. நீ என் ரூமுக்கு வந்தியாடா அப்படின்னு சொல்லி கேட்க, டேய் சப்ஜெக்ட் ஒன்றும் மாற்றாத, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு, பூக்கிட்ட எப்போ சொல்ல போறேன்னு கேட்டேன், அதுக்கு பதில் சொல்லாமல் சும்மா இப்படி பேசிகிட்டு இருக்க, நீ பேரலல் வேர்ல்ட்லேருந்து வந்தேன்னு சொன்னீல, அதை எப்போ சொல்ல போற, அதெல்லாம் உண்மை இல்லை, நீ ஹை ஸ்கூல்லேருந்து அவனை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லணும், அதை எப்படி சொல்ல போறேன்னு சொல்ல, நீ என் ரூமுக்கு வந்தியா இல்லையான்னு மறுபடியும் கத்துறான். கேட்டோன்னே இவனுக்கு ஷாக்காக இருக்கு. என்னடா ஏன்டா கத்துறங்கிற மாதிரி அப்படியே விம் அவனை பார்த்துட்டே இருக்க, இந்த இயர் புக்கு நான் எடுக்கவே இல்லை, எப்படி திடீர்னு இந்த இயர் புக்கு இங்கே வந்தது அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு ஷாக்காக இருக்கு. விம் அதை பார்த்துட்டு யோசிச்சுட்டே இருக்க திரும்பி பார்த்தா பூ அங்கே வந்து நிற்கிறான். பூ அது வந்து அது வந்துன்னு சொல்லி என்ன பேசுதுன்னு புரியாம சிறு அப்படியே அமைதியா இருக்க பூ அப்படியே அழுதுட்டே அங்கே நின்றுட்டு இருக்கான். அப்படியே ஒரு மாதிரி ஷாக்கா இருக்கு சிறுக்கு, என்ன பேசுறதுன்னு இவனுக்கு புரியல. அவனும் எதுவுமே பேசாம அமைதியா நின்றுட்டே இருக்க அடுத்து நம்ம கருப்பு ட்ரெஸ் போட்ட அந்த சிறை காட்டுறாங்க. அந்த சிறு அப்படியே சுத்தி சுத்தி அங்க இருக்க வாட்ச் எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே ஸ்லோ மோஷன்ல சார் திரும்புறாரு. இங்க என்ன நடந்ததுன்னு தெரியல, பட் அந்த சிறுக்கு எல்லாமே புரியும் போல. அப்படியே அமைதியா ஏதோ திங்க் பண்ணிட்டு அப்படியே யோசிச்சுட்டு பார்க்கலாம், இந்த உலகத்துலயாவது ஹாப்பி எண்டிங் வருதான்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி டைலாக சொல்ல எபிசோட இங்கே முடிச்சிட்டாங்க. ஸோ என்ன நடக்குதுன்னு நெக்ஸ்ட் வீக் தான் பார்க்க முடியும். ஸோ வீடியோ ரிலீஸ் ஆனோடனே கண்டிப்பாக சீக்கிரம் போஸ்ட் பண்ணிடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோ பற்றி கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.